வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமைக்கிறார் குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது முலை குலுக்கிகள் என துவங்கும் திருவிடைக்கழி தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிடலும் திருவிடைக்கழி அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தத்தன தனதன தனன தத்தன தனதன தனன தத்தன தனதன தனதான. ஒரு பாதி கலவியில் தரும் வசவிகள் விழி மயக்கினில் வசம் இழி கவலை அற்றிட நினதருள் புரிவாயே முருகா. அலை நெருப்பெழ வடவரை பொடிபட சமணர்கள் குலம் அணி கழுப்பெற நடவிய மயில் வீரா அரண் அரி பிரமர்கள் முதல் வழிபட பிரியமும் வர அவர் அவர்க்கு ஒரு பொருள் புகழ் பெரியோனே. சிலை மொழுக்கென முறிபட மிதிலையில் ஜனகமன் அருள் திருவினை புனர் அரி திரு மருகோனே. திரள்வரு கைகள் கமுகுகள் சொறி மது கதலிகள் வளர்த்திரு இடை களி மருவிய பெருமாளே நினது அருள் புரிவாயே. முலை குலுக்கிகள் கபடிகள் வடிப்புழுக்கைகள் அசடிகள் முறை மசக்கிகள் திருடிகள் மதவேள் நூல் மதவேள் நூல் மொழி பசப்பிகள் விகடிகள் அழுமணத்திகள் தகுநகை முகமினுக்கிகள் கசடிகள் இடையே சூழ் கலை நெகிழ்த்திகள் இளைஞர்கள் பொருள் பறித்து அமளியின் மிசை கனி இதழ் சுருட்பிளவிலை ஒரு பாதி கலவியில் தரும் வசவிகள் விழி மயக்கினில் வசம் இழி கவலை அற்றிட நினதருள் புரிவாயே முருகா. அலை நெருப்பெழ வடவரை பொடிபட சமணர்கள் குலம் அணி கழுப்பெற நடவிய மயில் வீரா அரணறி பிரமர்கள் முதல் வழிபட பிரியமும் வர அவரவர்க்கு ஒரு பொருள் புகழ் பெரியோனே. சிலை மொழுக்கென முறிபட மிதிலையில் ஜனகமன் அருள் திருவினை புனர் அரி திரு மருகோனே. திரள் கைகள் கமுகுகள் சொறி மது கதலிகள் வளர் திரு இடை கழி மருவிய பெருமாளே. சிலை மொழு.
கென முறிபட மிதிலையில் சனகமன் அருள் திருவினை புனர் அரி திரு மருகோனே திரள் வருக்கைகள் கமுகுகள் சொறி மது கதலிகள் வளர் திரு இடைக்கழி மருவிய பெருமாளே. சுருள் பிளவிலை ஒரு பாதி கலவியில் தரும் வசவிகள் விழி மயக்கினில் வசம் இழி கவலை அற்றிட நினதருள் புரிவாயே மயில் வீரா நினதருள் புரிவாயே திரு இடைக்கழி மருவிய பெருமாளே கவலை அற்றிட நினதருள் புரிவாயே. முருகா. சுருள் பிளவிலை ஒரு பாதி கலவில் திரும் வசவிகள் வெளிமயக்கினில் வசமிழி கவலையற்று நினதருள் புரிவாயே முருகா. அலை நெருப்பேழ வடவரை பொடிபட்ட சமணர்குலம் அணி கழுப்பெற நடவிய மயில்வீரன் அரண் அரி பிரமர்கள் முதல் வழிபட பிரியமும் வர அவரவர்க்கு ஒரு பொருள் புகழ் பெரியோன் சிலை முடுக்கின முறிபட மிதிலையில் ஜனகமன் அருள் திருவினை புனர் அரித்திரு மருகோன் திரள் வருக்கைகள் கமுகுகள் சொறி மது கதலிகள் வளர் திருடைக்கழி மருவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சரம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர் அரோர் அரோர். எல்லாம் வல்ல பழனி பெருமாளுக்கு அரோகர் அரோர் அரோர்.